மூத்த நகைச்சுவை நடிகை பிந்து கோஷ் உடல்நலக் குறைவால் மரணமடைந்தார். அவருக்கு வயது 76. 1980களில் மனோரமா, கோவை சரளா போல பிந்து கோஷும் தமிழ் சினிமாவில் காமெடியில் கலக்கியவர். தமிழ், தெலுங்கு என 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். சிறு வயதில் குழந்தை நட்சத்திரமாக சில படங்களில் நடித்தவர் கங்கை அமரன் இயக்கிய கோழி கூவுது படத்தில் காமெடி நடிகையாக அறிமுகமானார். அந்த படத்தில் இவரது காமெடிக்கு வரவேற்பு கிடைத்ததால் அடுத்தடுத்து வாய்ப்புகளும் தேடி வந்தன. சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமல்ஹாசன், மோகன், பிரபு, விஜயகாந்த் உள்ளிட்ட ஸ்டார்களுடன் காமெடி பாத்திரங்களில் பிந்து கோஷ் நடித்துள்ளார். அதன்பின் பல்வேறு உடல்நல பிரச்சினை காரணமாக சினிமாவிலிருந்து 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஒதுங்கியிருந்தார். சினிமாவில் உச்சத்தில் இருந்த சமயத்தில் தசரதபுரத்தில் பங்களா வீட்டில் வசித்தார். வீட்டு வேலை செய்ய வேலையாட்கள் இருந்தனர். ஆசையாக 10 நாய்களை வளர்த்தார். சினிமா வாய்ப்பு குறைந்து போன நிலையில் சம்பாதித்ததில் பாதி சிகிச்சைக்காகவே செலவழித்தார். ஒரு கட்டத்தில் வீடு, கார் எல்லாவற்றையும் விற்றுவிட்டு வாடகை வீட்டில் தனியாக வசித்து வந்தார். தமது கடைசி காலத்தில் மருத்துவ செலவு, சாப்பாட்டு செலவுக்கே பிந்து கோஷ் கஷ்டப்பட்டு வந்த நிலையில் காலமானார்.